இன்றைய மன்னா. பரிசுத்த ஆவியின் பாய்ந்தோடுதலுக்கு திறந்திருத்தல். வேத வசனங்கள். யோவான் 7:37. பண்டிகையின் கடைசி நாளாகிய பெரும் நாளில் இயேசு நின்று கூக்குரலிட்டு, யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வந்து பருகக்கடவன். யோவான் 7:38. வேதவாக்கியம் கூறியதுபோல எனக்குள்ளாக விசுவாசிக்கிறவனின் அதிஉள்ளான பகுதியிலிருந்து ஜீவிக்கிற தண்ணீர் நதிகள் பாய்ந்ததோடும் என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். சிலர் உங்களிடம், நீங்கள் ஜீவத்தண்ணீருக்கான ஒரு கால்வாயாக இருக்க வேண்டும், ஜீவத்தண்ணீர் அதாவது பரிசுத்த ஆவி உங்களுள் ஓடுவதற்காக நீங்கள் பரிசுத்த ஆவியோடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு கால்வாய்க்கு இரண்டு முனைகள் உள்ளன. பரிசுத்த ஆவிக்கான இந்த கால்வாய், ஜீவனுக்கான இந்த வழியும் இரண்டு முனைகளை உடையது. ஒரு முனை பரிசுத்த ஆவியையும் ஜீவனையும் ஆண்டவரையும் நோக்கி இருக்கிறது, மற்றொரு முனை மனிதரை நோக்கி இருக்கிறது. மனிதரை நோக்கிய முனை மூடப்பட்டிருந்தால் ஜீவத்தண்ணீர் ஒருபோதும் ஓடாது. ஆண்டவருக்கு மட்டும் திறந்திருந்தால் போதும் என்று கருதுவது மிகப்பெரிய தவறாகும். ஆண்டவருக்கு மட்டுமே திறந்தவர்களூடாக ஜீவத்தண்ணீர் ஓடாது. ஒரு முனை ஆண்டவருக்கு திறந்திருக்க வேண்டும், மற்றொரு முனை மனிதருக்கும் திறந்திருக்க வேண்டும். இரு முனைகளும் திறக்கப்படும்போதுதான் ஜீவத்தண்ணீர் வெளியே ஓடும். பலர் தேவனுக்கு முன்பாக வல்லமையற்றவர்களாக இருப்பதற்குக் காரணம், ஆண்டவரை நோக்கிய முனை திறக்கப்படாததாலே. ஆனால் அதைவிட அதிகமானவர்கள் சாட்சியமிடுவதிலும் பிறரை கிறிஸ்துவிடம் வழிநடத்துவதிலும் உள்ள முனை மூடப்பட்டிருப்பதால் வல்லமையற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆமென்.